வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, நம்ம டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸை தான் நம்ம எப்படி இங்கிலீஷில் பேசலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸ்கூல் சில்ட்ரன், ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும், பேரண்ட்ஸ் யாருனாலும் நீங்கள் வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நம்ம இது நம்ம டே டு டே லைஃப்பில் பேசுவோம் பாருங்களேன். உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, இல்லைன்னா நான் உன்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, இல்லை அவன் என்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு, நீ இங்கே வந்து ரொம்ப நாளாச்சுப்பா, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இல்லை நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு, நான் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு, இல்லை ரொம்ப நாளாச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த ரொம்ப நாளாச்சு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஃப்ரேஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா பாருங்க, it has it has been it has been a long time since. இது ஒரு ஃப்ரேஸுங்க. இதை நம்ம ஃபிக்ஸடாக வச்சுக்கலாங்க. இதை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஆச்சு அப்படிங்கிற மீனிங்க்கு தான் இவ் இவ்வளோ பெரிய ஃப்ரேஸ் தாங்க. ஆனால் நமக்கு இது ஈஸியாக நம்ம வந்து பேசிடலாம். It has been it has been a long time since. ஓகேங்களா? இது ஒரு ஃப்ரேஸ். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இதே தான் it it has been a long time since. இது ஃபிக்ஸடாக நம்ம வச்சுக்கிறது. இதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறோம்? உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. யாரு? நான் தானே. நான் உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அது எப்படி எப்படி சொல்லலாம்? I saw you, I saw you. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப நாளா இடத்துல பார்த்து முடி முடிஞ்ச விஷயம் தானே இது. அதனாலதான் சப்ஜெக்டுக்கு அப்புறம் நம்ம வேர்ப் டூ போடுறோம். ஓகே, புரியுதுங்களா? நான் உன்னை பார்த்து பார்த்தேன் அப்படின்னு அர்த்தம். நான் உன்னை பார்த்தேன்னு அர்த்தம். இந்த ஃப்ரேஸ் சேர்றதுனால இதுக்கு மீனிங் இப்படிதான் கொடுக்கும். நான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. It has been a long time since I saw you. ஓகேங்களா? புரியுதுங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போலாங்களா?
நான் உனக்கு உனக்கு கால் பண்ணி கால் செய்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுங்க. ரொம்ப நாளாச்சு சொல்லுங்க, இதை எப்படி சொல்லலாம்? நான் உனக்கு கால் செஞ்ச ரொம்ப நாளாச்சுப்பா அப்படின்னு சொல்றோம். இதை எப்படி சொல்லலாம்? ஃபிக்ஸேடா நம்ம ஒரு ஃப்ரேஸ் இப்பதான் நான் சொன்னோம், அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். சொல்லுங்க. இட், இதுல ஒரு அஃபாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போட்டீங்கன்னா இட்ஸ் அப்படி கூட பேசிக்கலாம். இல்லைன்னா it has அப்படி கூட தனித்தனியாக பேசிக்கலாம். அது உங்க விருப்பம். It's been a long time. It's been a long time since. இது வரைக்கும் நம்ம ஃபிக்ஸடா எல்லா சென்டென்ஸுக்கும் இதே தாங்க சொல்லணும். It's been a long time since. இப்பதான் நம்ம சொல்ல வர்றதை நம்ம அடுத்து சொல்ல போறோம். என்ன சொல்ல போறோம்? நான் உனக்கு கால் பண்ணி, ஐ கால்டு, இது எல்லாமே முடிஞ்சு போன விஷயம். ஐ கால்டு you, நான் உனக்கு கால் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றோம். It's been a long time since I called you. ஓகேங்களா? Shall we go to the next sentence? நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு, அந்த ஹோட்டல்ல அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுன்னு சொல்றோம். இது எப்படி சொல்லலாம்? நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இல்லைன்னா நாங்க சப்ஜெக்டை வேணா மாத்திக்கலாம். நாங்க அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப இந்த ரொம்ப நாளாச்சுங்கிறதான ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும். It's been it's been a long time. It's been a long time since. அதுக்கப்புறம் தான் நாங்க சப்ஜெக்ட். சாப்பிட்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஈட். அது நம்ம எல்லாம் பாஸ்ட் டென்ஸ் தானே சொல்றோம். Ate. I ate at the hotel. இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? It's been a long time since we ate at the hotel. ஓகேங்களா? புரியுதுங்களா? Shall we go to the next sentence?
அவர்கள் அந்த படம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? அந்த படம் அந்த படம் பார்த்து எத்தனை நாளாச்சு அப்படின்னு சொல்ல போறோம். இல்லைன்னா அவ்வளோ நாளாச்சு. ஓகேங்களா? எல்லாமே ஒன்று தான். எத்தனை நாளாச்சு, இல்லை ரொம்ப நாளாச்சு, அந்த படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு படத்தை பத்தி ஃப்ரெண்டை நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அப்பா அப்ப சொல்லலாம், அப்பா அந்த படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, திரும்பவும் அந்த படத்தை அப்புறமா பார்க்கணும், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் அந்த ரொம்ப நாளாச்சு. அதுக்கு என்ன சொல்லுவோம்? It's been it's been a long time. It's been a long time since. இதை எழுதிட்டு இதை சொல்லிட்டு தான் அடுத்து நம்ம என்ன சொல்ல போறோம்? சப்ஜெக்ட் யாரு? அவர்கள். தே படம், டிவி பார்க்கறது இல்லை ஏதாவது இந்த மாதிரி படம் பார்க்கறதுக்கெல்லாம் நீங்க வாட்சுட்டு சொன்னாதான் பொருத்தமா இருக்கும். தே வாட்சுடு, ஏன்னா பாஸ்ட் டென்ஸ் எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தாங்க இது. தே வாட்சுடு, அவர்கள் பார்த்தார்கள். எதை? The movie, அந்த படம், பர்டிகுலர் படத்தை பத்தி தானே சொல்றாங்க. The movie. It's been a long time since they watched the movie. இல்லை that movie, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இல்லை this movie, அந்த படம் பார்த்து ரொம்ப நாளா ஆச்சுங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? Shall we go to the next sentence? நாங்க சேர்ந்து நாங்க சேர்ந்து விளையாடி ரொம்ப நாளாச்சுங்க. சேர்ந்து விளையாடி ரொம்ப நாளாச்சுன்னு சொல்றோம். ரொம்ப நாளாச்சு எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்படிதான் மெத்தடுன்னு சொல்லிட்டோம். இதுபடி நீங்க எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் டே டு டே லைஃப்ல you can speak. ஓகேங்களா? இப்போ பாருங்க, நாங்க சேர்ந்து விளையாடி ரொம்ப நாளாச்சுன்னு சொல்றோம். சொல்லுங்க.
It's been, it's been. இந்த இட்ஸுங்கிறதுங்க it has, ஓகேங்களா? அதை தான் நம்ம சுருக்கமாக இட்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? It's been a long time. It's been a long time since. It's been a long time since நாங்க வி விளையாடுறதுக்கு இங்கிலீஷ்ல play, played, we played. சேர்ந்து அப்படின்னா டுகெதர். நாங்க சேர்ந்து விளையாடி எவ்வளோ நாளாச்சு? It's been a long time since we played together. ஓகேங்களா? Shall we go to the next sentence? நான் நல்லா தூங்கி ரொம்ப நாளாச்சுங்க. நான் நல்லபடியா நல்ல தூக்கம் தூங்கி ரொம்ப நாளாச்சு, இப்பெல்லாம் தூக்கமே வரதில்லை அப்படின்னு தான் சொல்ல போறோம். நான் நல்லா தூங்கி ரொம்ப நாளாச்சு. சொல்லுங்க. It's been it's been a long time long time since I, அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட் வரணும். சின்ஸுக்கு அப்புறம் தான். இது எல்லா சென்டென்ஸுக்கும் ஒரே மாதிரி தாங்க. It's been a long time since, it's been a long time since. இதை சொல்லி தான் நம்ம அடுத்தது பாஸ்ட் டென்ஸுக்கு உண்டான சப்ஜெக்ட், வேர்பு வேர்பு அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறோமோ அது சொல்ல போறோம், ஓகேங்களா? ஐ தூங்குறதுக்கு ஸ்லீப், அப்ப ஸ்லெப்ட். ஐ ஸ்லெப்ட் வெல். நான் நல்லா தூங்கி, ஐ ஸ்லெப்ட் வெல்னா நான் நல்லா தூங்குனேன்னு அர்த்தம். இந்த ஃப்ரேஸ் சேர்றதுனால அந்த செயல் நடக்கலன்னு அர்த்தம். நான் நல்லா தூங்கி ரொம்ப நாளாச்சுங்க, இப்பெல்லாம் அது நடக்கிறது இல்லைன்னு சொல்ல வரோம், ஓகேங்களா? I slept well. It's been a long time since I slept well அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. நம்ம பார்க்கறத மட்டும் இருக்காம திரும்ப திரும்ப அந்த சென்டென்ஸ் என்ன செய்யணும்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஓகேங்களா? Say the sentence again and again. Shall we go to the next sentence? அவரு வேலையை ரிசைன் பண்ணி ரொம்ப நாளாச்சு. அவர்லாம் எப்பயும் வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது எப்படி சொல்லலாம்? It's been it's been a long time since he resign resigned, ஓகேங்களா? Resigned his job. அவருடைய வேலையை ரிசைன் பண்ணி ரொம்ப நாளாச்சுன்னு சொல்றோம். ஓகேங்களா? It's been a long time since he resigned his job. அவரு அவருடைய வேலையை ரிசைன் பண்ணி ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? Shall we go to the next sentence? நாங்க எங்க அம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்றோம்ல. எங்க அம்மா கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு. ஃபர்ஸ்ட் இந்த பார்த்துங்கிற சொல்லிட்டு அப்புறம் எங்க அம்மா கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சுங்கிறத சொல்லலாம். இப்ப பாருங்க, it's been it's been a long time since it's been a long time since we saw our mum mummy இல்லை மாம் என்ன வேணாலும் சொல்லிக்குவோம். ஓகேங்களா? நாங்கள் எங்கள் அம்மாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்கிறோம். It's been a long time since we saw our mummy. அவர்னா எங்களுடைய, எங்க அம்மா அப்படின்னு நாங்கன்னு வந்திருக்கு இல்லைங்களா, அப்படி சொல்கிறோம். ஓகேவா? இதே இப்போ இந்த இடத்துல நான் இருந்ததுன்னா ஐ சா my mummy, நான் என்னுடைய அம்மாவை பார்த்து ரொம்ப நாளா ஆச்சு அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல ஐன்னு வந்துச்சுன்னா இந்த இடத்துல மைன்னு சொல்லிக்கோம். ஓகேங்களா? இப்போ இதையே நான் எங்க அம்மாட்ட பேசி ரொம்ப நாளாச்சுன்னு சொல்றோம். It's been a long time since I told told வேணாம், ஸ்பீக், ஸ்போக் சொல்லலாம். I spoke her, அவங்க கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சு. ஓகேங்களா? I spoke her, அவங்க கிட்ட பேசி ரொம்ப நாளா ஆச்சு. It's been a long time since I spoke her. ஓகேங்களா? Shall we go to the next sentence? இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ஹோம்ஒர்க்கு, நான் பூ வச்சு ரொம்ப நாளா ஆகுதுன்னு சொல்ல போறோம். நான் பூ வச்சு ரொம்ப நாளா ஆகுது. இதை எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறமா ஆன்சரை செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நான் சொல்ற ஆன்சரும் இல்லை நீங்க கெஸ் பண்றதும் கரெக்டா அப்படின்னு பாருங்க. It's been it's been a long time it's been a long time since I wore I wore a flower. Flower எங்க? என் தலையில அப்படிங்கிற வார்த்தையை கூட சேர்த்துக்கலாம். In my hair. என் தலையில பூ வச்சு ரொம்ப நாளா ஆகுதுன்னு சொல்றோம். பாருங்க, It's been a long time since I wore a flower in my hair. என் தலையில பூ வச்சு ரொம்ப நாளா ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Shall we go to the next sentence? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு? நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு? சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு? இதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, இல்லை ரொம்ப நாளாச்சு, எல்லாமே சேம் மீனிங் தான். இந்த ஆன்சர் தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.